தட்டை சீடை முறுக்கு ரிப்பன் போகடா அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ண பேக் ஒரு மாசம் முழுசு அத்தனை சமையல முடிச்சு விடலாம் இதய மந்த்ரா வணக்கம் இந்தியாவின் கிங் மோடி தான் இன்னும் பதினைந்து ஆண்டுக்கு வேணும் பிரேசில் வாழ் இந்தியர்கள் மகிழ்ச்சி கானா ட்ரினிடா டென் அர்ஜென்டினா ஆகிய மூன்று நாடுகளில் சுற்றுப்பயணத்தை முடித்த பிரதமர் மோடி நான்காவது நாடாக பிரேசிலுக்கு சென்றார் பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலாடா சில்வா அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி பிரேசில் சென்றுள்ளார் முதலில் ரியோடி ஜெனிரோ நகரில் நடக்கும் பிரிக்ஸ் நாடுகளின் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்கிறார் ரியோடி ஜெனிரோ விமான நிலையத்தில் வந்திறங்கிய மோடியை பிரேசில் அதிகாரிகள் வரவேற்றனர் அதைத் தொடர்ந்து பிரேசில் வாழ் இந்தியர்கள் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர் குடும்பம் குடும்பமாக இந்திய வம்சாவளியினர் வந்திருந்தனர் நடனம் பாடல் என களைகட்டிய வரவேற்பை மகிழ்ச்சியுடன் ரசித்து பார்த்தார் பிரதமர் மோடி மோடி வருகைக்காக ரியோடி ஜெனிரோ நகரில் குவிந்துள்ள பிரேசில் வாழ் இந்தியர்கள் உற்சாக வெள்ளத்தில் மிதந்தனர் மோடியின் வருகை தான் எங்களுக்கு திருவிழா என்றும் எங்களது ரோல் மாடல் மோடி தான் என்றும் பெருமை பொங்கக் கோரினர் அவர் குஜராத் அண்ட் ஃபார் like a role model for us i'm very excited. my whole family is a big fan of modi ji. and we missed last time we couldn't meet him. and uh, we are very glad that he's coming here again. we were able to meet him in u.s. as well in houston during howdy modi. we are very, very excited. Uh, very much excited. i think uh, it's last one and a, one and a half uh, years. with the second <laughs> opportunity we are getting to meet our beloved uh, prime minister. and and uh, and we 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 are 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 quite excited very uh, very proud proud of of uh, whatever he is do doing for our country and we are very proud of him அப்பாவி மக்களின் உயிரை குடித்த பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் சரியான பாடத்தை பிரதமர் மோடி உள்ளதாகவும் இந்தியர்கள் உணர்ச்சி பெருக்குடன் கூறினர் बताने शक्ति में आज मेरी खुशी सौ गुना बढ़ गयी है मैं बहुत खुश हूँ नरेंद्र मोदी जी ऐसी मिलने के लिए आज हमारे इंडिया के किंग आ रहे है वे तो हैं एंड वी आर वेरी एक्साइटेड टू मीट हिम जल्दी जल्दी आ जाइए இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்தியாவை மோடி முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்ல வேண்டும் எனவும் விருப்பம் தெரிவித்தனர் பிரேசிலில் நடக்கும் பிரிக்ஸ் மாநாடு திருப்பு முறையாக இருக்கும்

well, brics summit is a very serious platform wherein actually they have an ambitious uh, goals actually. and uh, today world is a multilateralism and uh, cooperations and uh, brics is a, one of the largest economies of the world, brics countries. definitely this is leveraging the, mutual, they are leveraging their strengths uh, in this particular, particular platform. definitely it will help us. but uh, it got struck actually for a while. ஸ் வாங் பட்ஃபுல்லி திஸ் பர்டிகுலர் கெட் பிரேக்ஸ் வில் flourish. தேர்தலுக்கு தயாராகும் பாரதிய ஜனதா ஆகஸ்ட் பதினேழில் நெல்லையில் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மெகா திட்டம் தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு கூட இல்லாத நிலையில் அனைத்து கட்சியினரும் தேர்தல் பணிகளை துவங்கிவிட்டனர் ஆளும் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாரதிய ஜனதா அமமுக உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வமும் இந்த கூட்டணியிலேயே நீடிப்பதாக தெரிவித்துவிட்டாா் நாம் தமிழர் கட்சி தனித்து களமிறங்கும் என சீமான் அறிவித்துவிட்டார் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகமும் முதல் முறையாக சட்டசபை தேர்தலை சந்திக்க உள்ளது இதனால் நான்கு முனை போட்டி உறுதியாகிவிட்டது இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாரதிய ஜனதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் தேர்தலில் பாமக உள்ளிட்ட கட்சிகளுடன் களமிறங்கியது இப்போது மீண்டும் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா இணைந்துள்ளது தேர்தலுக்கும் முழுவீச்சில் தயாராகி வருகிறது இந்நிலையில் சென்னை காட்டாங்குளத்தூரில் பாரதிய ஜனதா பூத் கமிட்டி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடந்தது சட்டசபை தேர்தலுக்காக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது இந்த கூட்டத்தில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் தேசிய இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மத்திய அமைச்சர் எல் முருகன் ஹெச் ராஜா தமிழிசை வானதி உட்பட முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி முகவர்கள் பங்கேற்றனர் அதிமுகவுக்கு நாம் சுமை அல்ல கூட்டணியில் நாம் இடம்பெற்றிருப்பது அதிமுகவுக்கு பலம் சேர்க்கும் அதனை நிரூபிக்கும் வகையில் நாம் செயலாற்ற வேண்டும் என கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது இந்த கூட்டம் தொடர்பாக தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்ட அறிக்கை தமிழக பாரதிய ஜனதாவின் பூத் வலிமைப்படுத்தும் பயணம் திட்டத்தின் மாநில பயிலரங்கத்தை சென்னையில் துவங்கி வைத்தேன் பூத் வலிமைப்படுத்தும் பயணத்தின் முதல் மாநாடு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி திருநெல்வேலியில் நடைபெறும் மாநாட்டுக்கு எப்படி தயாராக வேண்டும் தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு ஓட்டுச்சாவடியிலும் நமது கட்சியை எப்படி பலப்படுத்த வேண்டும் தேர்தல் நேரத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் இந்த கூட்டத்தில் பூத் முகவர்களுக்கு அளிக்கப்பட்டது என கூறியுள்ளார் பாரதிய ஜனதாவின் பலத்தை நிரூபிக்க அடுத்தடுத்து மாநாடுகளை நடத்தவும் மாநில தலைமை திட்டமிட்டுள்ளது இந்தி எதிர்ப்பு போர் பற்றி கருத்து ஸ்டாலின் மூக்குடைத்த உத்தவ் கட்சி நீங்க வேற நாங்க வேற மகாராஷ்டிராவில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியாக இந்தியை கற்பிக்க அந்த மாநில அரசு உத்தரவு பிறப்பித்தது பாஜ தலைமையிலான மாநில அரசின் நடவடிக்கைக்கு சிவசேனா உத்தவ் கட்சி ராஜ் தாக்கரேவின் நவநிர்மான் சேனா சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன இதையடுத்து இந்தி மொழி பாடம் குறித்த உத்தரவை மகாராஷ்டிர அரசு திரும்பப் பெற்றது எனினும் ஏற்கனவே திட்டமிட்டபடி மும்பையில் உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரே ஆகியோர் ஒரே மேடையில் தோன்றி மராத்தி மொழிக்கு ஆதரவாகவும் இந்தி மொழி திணிப்புக்கு எதிராகவும் குரல் எழுப்பினா் மகாராஷ்டிராவில் உத்தவ் தலைமையில் நடந்த கூட்டம் குறித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் கருத்து பதிவிட்டிருந்தார் இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழக மக்களும் திமுகவும் தலைமுறை தலைமுறையாக போராட்டம் நடத்தி வருகின்றனர் திமுக நடத்தும் மொழி உரிமை போர் மாநில எல்லைகளை கடந்து தற்போது மகாராஷ்டிராவில் சூறாவளியாக சுழன்றடிக்கிறது உத்தவ் தாக்கரே தலைமையில் நடந்த போராட்டம் புதிய உற்சாகம் அளிக்கிறது மகாராஷ்டிராவின் எழுச்சி அவர்களின் அறிவு கண்களை திறக்கும் என ஸ்டாலின் கருத்து தெரிவித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின் கருத்துக்கு சிவசேனா உத்தவ் கட்சியைச் சேர்ந்த ராஜ்யசபா எம்பி சஞ்சய் ராவத் காட்டமாக பதிலளித்துள்ளார் தமிழகத்தில் நடக்கும் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் மகாராஷ்டிராவில் நடக்கும் போராட்டத்திற்கும் வித்தியாசம் உள்ளது நாங்கள் இந்தியை முற்றிலும் எதிர்க்கவில்லை இந்தி பேசுபவர்களை அடிக்கவில்லை யாரையும் பேசவிட மாட்டோம் எனவும் கூறவில்லை ஆரம்ப பள்ளியில் இந்தி மொழி திணிப்பை தான் எதிர்க்கிறோம் எனவே எங்கள் போராட்டம் வேறு தமிழகத்தின் போராட்டம் வேறு என முதல்வர் ஸ்டாலின் கருத்துக்கு சஞ்சய் ராவத் பதிலடி கொடுத்துள்ளார் சென்னை தூத்துக்குடி விமானம் ரன்வேயில் ஓடும்போது திடீர் சம்பவம் விமானி சாமர்த்தியம் எழுபது பேர் தப்பினர் அகமதாபாத் விமான விபத்துக்கு பிறகு பல விமானங்களில் எந்திர கோளாறு ஏற்படுவது தொடர்கதையாக நடக்கிறது சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் ஸ்பைஸ் ஜெட் விமானம் இன்று காலை பத்து பத்து மணிக்கு புறப்பட்டது விமானத்தில் அறுபத்தைந்து பயணிகள் ஐந்து விமான ஓடியர்கள் உட்பட எழுபது பேர் இறந்தனர் ஓடுபாதையில் விமானம் ஓடிக்கொண்டிருந்த போது எந்திரக் கோளாறு ஏற்பட்டுள்ளதை விமானி கண்டுபிடித்தார் இந்நிலையில் விமானத்தை டேக் ஆஃப் செய்தால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும் என்பதை துல்லியமாக கணித்த விமானி விமானத்தை ஓடுபாதையிலேயே நிறுத்திவிட்டு விமான கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார் ஓடுபாதையில் ஓடிக்கொண்டிருந்த விமானம் திடீரென நிறுத்தப்பட்டதை உணர்ந்த பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர் ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டனர் அடுத்த சில நிமிடங்களில் விமானத்தில் எந்திர கோளாறு ஏற்பட்டிருப்பது பயணிகளுக்கு அறிவிக்கப்பட்டது அதன் பிறகு விமானம் மீண்டும் அது நிறுத்தப்பட்டிருந்த நடைமேடைக்கு திரும்ப கொண்டு செல்லப்பட்டது விமான பொறியாளர்கள் குழுவினர் விமானத்தை பழுதுபார்க்கும் பணியில் ஈடுபட்டனர் பழுது நீக்கப்பட்ட பிறகு தாமதமாக சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு புறப்பட்டு செல்லும் என அறிவிக்கப்பட்டது இதனால் பயணிகள் அனைவரும் விமானத்தின் உள்ளேயே அமர வைக்கப்பட்டிருந்தனர் விமானம் வானில் பறக்க தொடங்குவதற்கு சில நொடிகளுக்கு முன்பாக சரியான நேரத்தில் எந்திர கோளாறை கண்டுபிடித்த விமானியை பயணிகள் பாராட்டினர் இதனால் எழுபது பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர் இந்த சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது என்ஜினில் பழுது நீக்கப்பட்ட பிறகு நான்கு மணி நேரம் தாமதமாக பிற்பகல் இரண்டு பத்து மணியளவில் விமானம் தூத்துக்குடிக்கு புறப்பட்டது மாலியில் மூன்று இந்தியர்கள் கடத்தல் பயங்கரவாதிகள் அட்டூடியம் தொழிற்சாலையில் புகுந்து துணிகரம் மேற்கு ஆப்பிரிக்காவில் மாலி என்ற சிறிய நாடு உள்ளது ஹைதராபாத்தைச் சேர்ந்த பிரசாதித்யா குழுமத்துக்கு சொந்தமான சிமெண்ட் தொழிற்சாலை அங்கு உள்ளது அந்த தொழிற்சாலையில் இந்தியர்கள் பலர் பணிபுரிகின்றனர் கடந்த ஒன்றாம் தேதி தொழிற்சாலைக்குள் புகுந்த ஒரு கும்பல் மூன்று பேரை கடத்தி சென்றது அல் கொய்தா பயங்கரவாத அமைப்போடு தொடர்புள்ள ஜமாத் நுசரத் அல் இஸ்லாம் வால் முஸ்லிமின் என்ற பயங்கரவாத குழு அவர்களை கடத்தியதற்கு பொறுப்பேற்றுள்ளது மூன்று இந்தியர்கள் கடத்தப்பட்ட சம்பவம் குறித்து அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு தொழிற்சாலை நிர்வாகம் தகவல் தெரிவித்தது கடத்தப்பட்டவர்களில் ஒருவர் வெங்கட்ராமன் ஒடிசாவைச் சேர்ந்தவர் அவரது உறவினர்கள் உள்ளூர் போலீசில் புகார் அளித்துள்ளனர் புகார் விவரம் கஞ்சம் மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் மாலி தலைநகர் பமகோவில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டுள்ளனர் பணம் கொடுத்தால் மூவரையும் விடுவிப்போம் என்று கடத்தல்காரர்கள் கூறியதாக வெங்கட்ராமனின் குடும்பத்தார் தெரிவித்தனர் கடத்தப்பட்ட இன்னொரு நபர் ஆந்திராவைச் சேர்ந்த ரமணா மூன்றாவது நபர் தெலங்கானாவைச் சேர்ந்த அமரேஸ்வரர் அவர்களுடைய குடும்பத்தாரும் தங்கள் பிள்ளைகளை மீட்டுத் தரும்படி மாநில மற்றும் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் மூவரையும் மீட்டு வர மாலியில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் அந்நாட்டு போலீசார் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர் மாலியில் மூன்று இந்தியர்கள் பயங்கரவாத குழுவால் கடத்தப்பட்டதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீப் ஜெய்ஸ்வால் கண்டனம் தெரிவித்துள்ளார் அவர்களை பாதுகாப்புடன் மீட்க மாலி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார் ஈரானில் உள்ள அணு ஆயுத மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி ஈரான் மீது தாக்குதல் நடத்தி போரை துவங்கியது ஈரானும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டது கமேனியை கொல்லாமல் விடமாட்டோம் என்றார் இஸ்ரேல் பிரதமர் நதன்யாகு இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் விமானங்கள் வழியாக ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது குண்டுமழை பொழிந்தது அமெரிக்காவுக்கு பேரழிவு காத்திருக்கிறது என்று ஈரானின் உச்ச தலைவர் அகதுல்லா அலி கமேனி எச்சரித்தார் சொன்னது போலவே கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளங்கள் மீது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியது இதனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிர்ந்து போய்விட்டார் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரித்த நிலையில் திடீரென அதிபர் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையே சமாதானம் செய்து சண்டையை முடித்து வைத்தார் போர் தொடங்குவதற்கு முன் கமேனி பொதுவெளியில் தோன்றினார் அதன் பிறகு அவரை காணவில்லை இஸ்ரேலின் துல்லியமான வான்வழி தாக்குதலுக்கு அஞ்சி பதுங்கு குழிக்குள் அவர் தங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகின இப்போது போர் முடிந்து பதற்றம் முற்றிலும் ஓய்ந்த நிலையில் எண்பத்தி ஆறு வயதான அகதுல்லா அலிகமேனி ஒரு மத நிகழ்ச்சியில் தோன்றும் காட்சிகளை ஈரான் நாட்டு தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கிறது ஷியா முஸ்லிம்கள் இமாம் ஹுசைன் என்பவரை முக்கிய மத பார்க்கின்றனர் அவரது நினைவு தினம் டெஹ்ரா நகரில் நேற்று ஒரு மசூதியில் அனுசரிக்கப்பட்டது அப்போது அகதுல்லா அலிகமேனி கருப்பு உடையில் மேடையில் தோன்றினார் மசூதியில் இறந்த மக்கள் எங்கள் நரம்புகளில் ஓடும் ரத்தம் எங்கள் தலைவருக்கு என உணர்ச்சி பெருக்குடன் கோஷமிட்டனர்